நம்ம ஒரு வேலையை எந்த அளவுக்கு விரும்பி பண்ணுறோங்கிறது அதுக்கு நாம் கொடுக்குற டெடிகேஷனில் தான் இருக்குது. அப்படி நாம நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் எஃபர்ட் போட்டு அதுக்காகவே டெடிகேட்டிவாக ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் வந்து ரீச் பண்ணுவோம். பாப்பாக்கும் எனக்கும் கொஞ்சம் ஹேர் அக்சசரிஸ் வாங்கியிருந்தேன். பார்சல் எல்லாம் பிரிக்கும் போது ஒன்னொன்னும் அவ்வளோ கேரோட வந்து பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. பாப்பாக்கு ஒரு ஒரு கலர் ட்ரெஸ் போடும்போதும் தலையில கிளிப்ல இருந்து ஹேர் பேண்ட்லேருந்து மேட்சிங்காக போட்டு விடுவேன். அப்புறம் எனக்கு ஹேர் பேண்ட்ஸ், ஃபிங்கர் கிளிப்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வாங்கியிருந்தேன். காதுக்கு போடுற குட்டி ஸ்டட்ஸ் சல்வார் வேர் பண்ணும்போது போடலாம். அப்புறம் இந்த டிரான்ஸ்பரண்ட் கிளச்சஸ். அப்புறம் பாப்பாக்கு ஃப்ரெஞ்ச் பிரைட் போடும்போது ஃப்ரண்ட்ல வந்து குட்டி குட்டியாக கிளிப்ஸ் வந்து குத்து. தலையில வைக்கிற போ கூட பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க எங்க வாங்கினேன் அப்படின்னு. கிளிப்ஸ் ஃபேன்ஸ் இன்ஸ்டா பேஜில் அவைலபிளா இருக்கு. வாட்ஸ்அப் நம்பர் வேணாலும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். நமக்கா இருந்தாலும் சரி, குட்டீஸ்க்கு யூஸ் பண்ற ஹேர் அக்சசரிஸா இருந்தாலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆர்டர் பிளேஸ் பண்ற 25 மெம்பர்ஸ்க்கு ஈவன் 100 ருபீஸ்க்கு வாங்கினாலுமே கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பிரைஸ் ரேஞ்சுமே அஃபோர்டபுளா இருக்கு. ட்ரஸ்டடான சிஸ்டர். உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா வீட்ல இருந்து பிசினஸ் பண்றவங்கள சப்போர்ட் பண்ணுங்க.